ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த காலை தியான நேரத்திலே உங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறோம். இந்த நாளிலே கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிறப்பின் காரியங்களை குறித்து நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இது டிசம்பர் மாதம். ஆண்டவருடைய வேதத்தின் அடிப்படையிலே என்னுடைய நினைவுகளிலே இந்த கிறிஸ்துமஸ் செய்தியை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்த பொழுது கிழக்கே இருந்து சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தார். அப்படி வரும் பொழுது அவர்கள் நேராக அரண்மனைக்குள்ளே போய் யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டார். நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தவர்கள் இறுதி வரை நட்சத்திரத்தையே பின்பற்றி வந்திருக்கலாமே. நட்சத்திரம்தான் பிள்ளை இருக்கும் ஸ்தலம் வரைக்கும் போகிறதே. நல்ல அந்த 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 ஊருக்குள்ளே பிரவேசித்த உடனே அவர்களுடைய சொந்த அறிவு அங்கே வேலை செய்து பாருங்க. ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே பிறப்பார்? அரண்மனையில் தானே பிறப்பார் என்று அவர்கள் அந்த இடத்திலே அவர்கள் நட்சத்திரத்தை பின்பற்றியே இத்தனை ஆண்டுகள் நடந்து வந்தவர்கள் அந்த தேசத்திற்குள்ளே வந்த பொழுது அவர்கள் ராஜ அரண்மனையில் தானே ஒரு ராஜா பிறக்கணும்னு சொல்லி அங்க, அது தங்களுடைய மாம்சீக சிந்தனை, மாம்ச அறிவு, இயல்பான அறிவு. இந்த நட்சத்திரம் தோன்றின காலத்தை பார்க்கும் பொழுது ராஜா பிறந்திருக்கும், ஆகவே அந்த ராஜாவை பணிந்து கொள்ள அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அந்த ஊருக்குள்ள வரும் பொழுது நட்சத்திரத்தை அவர்கள் விட்டு விட்டு அரண்மனைக்கு நேராய் வந்து விட்டார்கள். அரண்மனையிலே வந்து அவர்கள் கேட்கிறார். அதன் பிறகு அங்கே ஒரு சின்ன குழப்பங்கள் வருகிறது. அதன் பிறகு அரண்மனை விட்டு வெளியே வர்றார். அந்த நட்சத்திரம் அவர்களை வழிகாட்டி பிள்ளை நிற்கும் ஸ்தலம் வரைக்கும் போகிறது. எனக்கு அன்பானவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுல ஆவிக்குரிய அறிவும் இந்த மாம்ச அறிவும் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்ளுகிறதை பார்க்க. ஆலயத்தில் இருக்கும் பொழுது பயபக்தியோடு, ஒரு தெய்வ சிந்தனையோடு, ஒரு ஆவிக்குரிய அந்த தன்மையோடு நம்ம இருக்கிறோம். அப்ப எல்லாருமே நல்லவர்கள் தான். ஆனால் வெளியே வந்த பிறகு 6 நாட்களும் நம்முடைய மாம்ச அறிவுக்கு நம்ம முதலிடம் கொடுத்து ஆவிக்குரிய காரியங்களை மறந்து.
இது எல்லா ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் நடுவிலே நடக்கிற ஒரு காரியம். ஆகவே இதை ஆரம்பத்திலேயே ஆண்டவர் நமக்கு சாஸ்திரிகள் மூலமாய் கற்று, கொஞ்சம் கூட நம்ம மாம்ச அறிவுக்கு இடம் கொடுத்து வேத வசனத்தை நம்ம அதற்கு விளக்கம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய நடக்கிறது. ஆவிக்குரிய காரியங்களை ஆவிக்குரிய காரியத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்க வேண்டும். இங்கே இந்த சாஸ்திரிகள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில மாம்ச அறிவு அதிகமாய் வந்து நம்முடைய ஆவிக்குரிய அறிவை கெடுத்து விடாதபடி நம்மை முற்றிலுமாய் ஒப்புக் கொடுப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருந்து இந்த காலை வேளையிலே நாங்கள் மாம்சீக அறிவுக்கு அதிக இடம் கொடுத்து விடாதபடி எங்கள் ஆவிக்குரிய வாழ்வை காத்துக்கொள்ள கிருபை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.